தனி இதழ் ரூபாய் 10 மட்டுமே.
அப்ப நாங்கள் எல்லாம் பார்த்திருக்கிற ஒருவர் மூலமாகத்தான் குர்ஆனுடைய தமிழாக்கம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிடைக்கிறது. அப்புறம் எஸ் எஸ் அப்துல் காதர் ஒருத்தர் பண்ணாரு, அவர் நாங்கள் பார்த்த எங்களுக்கு தெரிந்த காலத்தில் உள்ளவர் தான் அவரு. அப்ப நாங்கள் அறிந்திருக்கிறவர்கள் வழியாகத்தான், நான் என்னை சொல்றேன், நான் அறிந்திருக்கிற ஆட்கள் வழியாகத்தான் குர்ஆன் தமிழ்ல வந்ததே தவிர எங்க வாப்பா அறிந்திருக்கிற ஆள்கள் வழியாக வரல. எங்க தாத்தா அறிந்திருக்கிற யாரும் குர்ஆனை தமிழாக்கம் செய்யவில்லை. அப்ப குர்ஆனை கிடைத்தது எப்பன்னு கேட்டா 50 வருஷத்துக்கு முன்னாடி தான். உங்களுக்கு குர்ஆனுடைய தமிழாக்கம் கிடைத்தது எப்ப? 50 வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப 1350 வருஷமா தமிழ்நாட்டில் வாழ்ந்த முஸ்லீம் எல்லாம் பாத்தியாவுக்கு குர்ஆனு, கத்தத்துக்கு குர்ஆனு, சட்டத்துக்கு அஜர்த்து, அதானே அந்த மாதிரி கட்டி போறதுக்கு தானே உண்டாக்கணும். அதனால கலைக்க முடிய மாட்டேங்குது. இவ்வளவு ஒரு தெரியும், நீங்க இதை யோசிச்சு பார்க்கணும். ஏன் குர்ஆன் அவன் தரல? ஹதீஸில் வந்திருக்க புகாரின்னு கேள்விப்படுறீங்களே, புகாரினா புகாரி ஹோட்டல் மட்டும் தான் தெரியும் அன்னைக்கு. அன்றைக்கு நாங்கள் எல்லாம் இளைஞர்கள் அந்த காலத்துல புகாரி ஹோட்டல்ல மெட்ராஸ்ல இருக்குமே அப்படிம்பாங்க. சினிமாவெல்லாம் மெட்ராஸ் அடையாளமா காட்டுவாங்க. அப்ப அந்த புகாரின்னா ஒரு ஹோட்டல் தான் அளவுக்கு தானே வச்சிருந்தீங்க. புகாரிங்கிறது ஒரு நபி வழி தொகுப்பு ஹதீஸ், அதை ஒருத்தர் தொகுத்தாரு, நபிகள் நாயகம் சொன்ன செய்திலாம் அது இருக்குது அப்படின்னு சொல்லி தமிழ்ல மொழிபெயர்த்து தந்தியா? எப்ப 87 தான் புகாரி தமிழாக்கம் செய்யணுங்கிற ஒரு சிந்தனை வருகிறது. அது எப்ப வருகிறது? நாம தான் முதல்ல 100 ஹதீஸ் 100 ஹதீஸாக இவ்வளவு பெரிய இதை போட்டா மக்கள் வாங்க மாட்டாங்கன்னு சொல்லி 100 100 ஹதீஸ் கொண்ட பாகங்களாக நம்ம ஒரு 7 பாகங்களை வெளியிட்டோம். மாசம் ஒரு 100, மாசம் ஒரு 100ன்னு சொல்லி. அதுக்கு முன்னாடி புகாரி வரல. அதை பார்த்து விட்டு பெரிய பெரிய பணக்கார நிறுவனங்கள்லாம் சேர்ந்து இவங்க தௌஹீத் வளர்ற மாதிரி தெரியுது, புகாரி போட்டா நல்லா மார்க்கெட் பண்ணலாமேன்னு அவங்க பல பேரும் புகாரி போட்ட ஆரம்பிச்சாங்க. எல்லா புக்கும் ஹதீஸ் புகாரி போட்டாங்க, முஸ்லீம் போட்டாங்க, பல ஹதீஸ்கள் வந்துருச்சு. இந்த ஹதீசுகள் எல்லாம் இப்பதான் தமிழ்ல கிடைச்சிச்சா? போன உங்க வாப்பா காலத்துல கிடைச்சா, உங்க தாத்தா காலத்துல கிடைச்சா? அப்ப நம்ம என்ன விளங்குறோம்? இவங்க குர்ஆன் ஹதீஸிலே மக்கள் போய் விடாமல் அதிலிருந்து அப்புறப்படுத்தி விட்டு நினைச்சதெல்லாம் மார்க்கம். எப்படி மார்க்கம்? நாங்கெல்லாம் சின்ன வயசுல மார்க்கம் பயான் போடுவாங்க. ஆலிம் அஜர்த்து அதீது சொல்ற, அதீது அதுக்கு பேரு. ஹதீஸ்னா ரசூலுல்லாஹ் சொன்னது ஹதீஸ். இவங்க என்ன செய்வாங்க? அஜர்த்து வந்து இப்ப பயான்கிறீர்கள் அப்படி சொல்ல மாட்டாங்க, ஹதீஸ் சொல்ற அஜர்த்து வந்திருக்கிறாங்க. போய் உட்கார்ந்தா ஹதீஸ் சொல்லுவாங்க. என்ன ஹதீது? பாட்டு தான், 100 மசாலா, 1 இருக்கு 2 இல்ல, 2 இருக்கு 3 இல்ல, அது என்ன அப்படிம்பாங்க. ஈமானுக்கு எத்தனை காலுமாங்க. இதெல்லாம் ஈக்கு 6 காலம், மானுக்கு 4 காலம். எப்படி மார்க்கத்தை எப்படி வளர்க்குறாங்க? என்ன ஈமான வளர்க்கும் போது கூட ஈமானுக்கு எத்தனை காலம் ஒருத்தர் கேட்பாரு. அவர் இன்னொருத்தர் தெரியாத மாதிரி அடிப்பாரா? இவர் விளக்கம் சொல்லுவாரு, நான் சொல்லட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் எப்படி கொடுவாரு? ஈமான்ல ஈன்னு ஒரு எழுத்து இருக்கா? அந்த ஈக்கு 6 கால் இருக்குமா? 6 ஈயின் கால் 6, ஒன்று யாவருக்கும் தலை ஒன்று படிச்சிருக்கிற அந்த காலத்துல நாங்கெல்லாம் சின்ன பிள்ளைகள் ஆனவன் அப்படிதான் படிச்சோம். விளங்குதா? 6 ஈயின் கால் 6. அப்ப ஈக்கு 6 கால் இருக்குது. அப்ப மானுக்கு மான் இருக்குல்ல, ஆடு மாடு, அந்த மானு 4 கால். அப்ப ஈமானுக்கு 10 கால் பாரு. அப்படின்னு அப்ளாசா அவ்வளோத்துக்கு அல்லாஹ் பெருமாங்க.
அடே மார்க்கன் என்னடா சொல்லி தந்தீங்க எங்களுக்கு? நாங்களாம் ஹதீஸ் சொல்ல போறான்னு கேட்க வந்தோம்னா இந்த மாதிரி சொன்னானே தவிர ஈமாண்டா நம்புவது, அல்லாவை நம்பணும், இணை வைக்க கூடாது, அதெல்லாம் சொல்லணும். இப்படி சொல்ல மாட்டாங்க. விறகு வெட்டி கிஸ்ஸான்னு சொல்லி அது ஒரு ரஜ மாசம் வந்துருச்சுன்னு சொன்னா விறகு வெட்டி கிஸ்ஸாவை எடுத்து விட்டுருவாங்க. விறகு வெட்டி கிஸ்ஸானா என்ன அர்த்தம்? ஒரு ஏழை ஒரு விறகு வெட்டி இருந்தாரு, அவருக்கு ரொம்ப கஷ்டமா வறுமையா இருந்துச்சு. அவர் காட்டுல விறகு வெட்டுறதுக்கு போனாரு. விறகு வெட்டி போகும்போது ஒரு வறுமையை சொன்ன உடனே அங்க ஒருத்தர் வந்து நீ போய் ஜாஃபர் சாதிக் இமாம் மேல ஒரு பூரியான் பாத்தியா ஓது, நீ பணக்காரன் ஆயிருவேன்னு சொன்னாரு. அதை கேட்டுக்கிட்டு வந்து ஒரு பூரியான் பாத்தியா ஓதுனாரு. உடனே கோடீஸ்வரர் ஆயிட்டாருன்னு புஸ்தகத்தை போட்டு விட்டாங்க. அது பூரியான் பாத்தியா. அது என் விறகு வெட்டி பேர் என்னடா, எந்த ஊர்ல இருந்தான், அவன்கிட்ட சொன்ன ஆள் யாருடா, அந்த ஜாஃபர் சாதிக் யாருடா, இந்த பூரியான் பாத்தியாவுடைய கண்டிஷன்லாம் குர்ஆன்ல இருக்கு அப்படி என்ன கேட்டிருக்கணும்ல. கேட்கல. இல்ல குர்ஆன் இருந்தது கேட்கறதுக்கு குர்ஆன் தமிழ்ல இல்லையே, அரபில இருந்துச்சு. உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில தான் நீ கேட்டிருப்பீங்க. அப்ப இந்த மாதிரியாகத்தான் அதை திருமுடி இறக்கணும் அதீதமாங்க. மார்க்கண்ட பயான் பண்ண போனா ஒரு அஜர்த் வந்து பண்ணுவார், திருமுடி இறக்கணும் அதீத். திருமுடினா என்ன? ரசூல்லா பிறந்த உடனே முடி இறக்குவாங்கல்ல, அதுக்கு ஒரு ஹதீஸ் போட்டு வச்சுக்கிறாங்க. எந்த ஹதீஸ் தமிழும் இது இருக்காது. என்ன செய்வாங்க, அது அந்த கால தமிழ் ஒரு டைப் சாகுல் அன்சன்ஸ் தமிழ் இருக்குல்ல, அந்த தமிழ்ல போட்டு வச்சிருப்பாங்க. என்னன்னு கேட்டா ரசூல்லா பிறந்த உடனே அல்லாஹ் உத்தரவிட்டான், ஜிப்ரீலே போ, என்னோட ஹபீப் பிறந்து விட்டார் போ அப்படின்றான் அல்லாஹ். உடனே ஒரு சவர கத்தி எடுத்து இறங்கி வந்துட்டான் கீழே ஜிப்ரீல். வகையை கொண்டு வர ஜிப்ரீல் சவர கத்தி ஓடியாட்டார். எதுக்கு? முடி இறக்க ஆள் கிடைக்காம. அட இந்த மாதிரி வேலைக்கலாமா அல்லாஹ் வந்து ஜிப்ரீல் அனுப்புவான். ஏன் அந்த ஊர்ல மட்டும் குழந்தை யாரும் போட மாட்டாங்களா? அப்பதான் ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுக்க போறீங்களா? எல்லாம் குழந்தை பிறந்தா முடி இறக்குற வேலை நடக்குமா இல்லையா? முதல் முடி இறக்குறதுக்காக வேண்டி ஜிப்ரீல் இறங்கிடுவாராம். அதை இறக்கி வந்து என்ன செஞ்சார், முடி இறக்கும் பொழுது மலக்கு எல்லாம் பார்த்தாங்களாம். யாரெல்லாம் அவரு நாங்களும் போறோம் அதை காட்சியை பார்க்கறதுக்கு, போக போய் ஓடு, மேலுலகத்துல எல்லா மலக்கும் கீழே போட அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டானா. அங்க போனா அவர் ஜிப்ரீல் வலிச்சு வலிச்சு போட எனக்கு உனக்குன்னு ஒவ்வொரு முடிக்கும் மலக்களுக்கு சண்டை, பயங்கர சண்டை வந்து ஒரு முடி கிடைத்தவர்கள் அதை லட்சமாக பிரித்து சின்ன சின்ன வைத்துக் கொண்டார்களாம். இது முடிய மலக்கு வச்சுக்கிட்டாங்களாம் ரசூல்லாவோட. அப்ப ரசூல்லா ஆவல், அவர் சாதாரண மனிதர். 40 வயசுல வகி வந்த பிறகுதான் அவர் ரசூலுல்லா. அதுக்கு முன்னாடி ஒரு குழந்தை, யாருன்னு தெரியாத ஒரு குழந்தை. அப்ப அந்த முடிக்காக வேண்டி மலக்கெல்லாம் போட்டு இப்படி எழுதி வைத்துக் கொண்டு அதை இந்த ஹதீதை ஒவ்வொரு வியாழ ஒவ்வொரு வெள்ளி திங்கள் இரவுகளில் வீடுகளில் வந்து நீங்க படித்து வர வேண்டும். பரக்கத்து கொட்டோ கொட்டுன்னு கொட்டும். விளங்கிருச்சா மதுஹப்னா என்னன்றது? நிறைய இது தனியா சொல்ற அளவுக்கு பெரிய சமாச்சாரம் பழைய காலத்துல எப்படிலாம் வழிகெடுத்தாங்க. அப்ப இந்த மாதிரியாக குர்ஆனின் பக்கம் நீங்கள் போயிடக்கூடாது, ஹதீஸ் பக்கம் போயிடக்கூடாது. அஜர்த்து என்ன சொன்னாலும் செய்யணும். மேட்ரு என்ன, அவர் என்ன சொன்னாலும் செய்யணும். குர்ஆன் தெரிஞ்சா என்ன சொன்னாலும் செய்ய மாட்டீங்க, கேட்டுருங்க. ஹதீஸ் தெரிஞ்சால் அவர் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. தௌஹீத் ஜமாத் கேட்பீங்களா?
தௌஹீத் ஜமாத் தாய்கள்லாம் போனை போட்டு கொல்றாங்க, அது நல்ல சந்தோஷம் தான். அது போனை போட்டு கேள்வி கேட்டீங்கன்னா கேள்வியா குவியுதுங்க, என்ன செய்ய விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற அளவுல எவ்வளவு சந்தோஷமா இருக்குது ஒரு வகையில எங்களுக்கு. அப்ப நம்ம ஒண்ணு சொன்னோம்னு சொன்னா எந்த ஹதீஸ்ல இருக்கு, எந்த ஆயத்துல இருக்கு, நீங்க பிரிண்ட் எடுத்த உடனே எங்களை அனுப்புங்க, புகார்ல இருக்கிற அதுல எந்த நம்பர் சொல்லுங்க, இப்படி எல்லாம் கேட்கிற அளவுக்கு நீங்கள் உண்டான நாங்க ஏமாத்த முடியுமா? இஷ்டத்துக்கு சொல்ல முடியுமா? அப்படியான ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை உருவாக்குறதா இருந்தால் மதுஹபை ஒழிக்கணும், இல்லைங்களா? மாணவி ஒளி நடக்கணும். அப்படி நடக்கிற நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வான்.